Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி ரச பவுட்ரு எப்படி அரைக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு கப்பு ஃபுல்லாக தனியாக போட்டுக்கலாம். தனியாக போட்டு ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சாருக்கலாம். ரொம்ப தீ புல் வச்சோம்னா கருகிடும். சிம்லேயே வந்து வச்சு கொஞ்சம் வாசனை வர வரலையும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து பரட்டோடனே எடுத்து நம்ம ஒரு தட்டில் கொட்டிக்கிட்டு வறுப்பட்டாச்சு எடுத்து ஒரு பிளேட் மாற்றிக்கலாம். மாற்றினா ஒரு அடுத்தது துவரம் பருப்பு. நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்புலேயே 3/4 கப்பு துவரம் பருப்பு. துவரம் பருப்பு வாசனை வர வரலையும் வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுப்பட்டாச்சு. மிளகு 3/4 கப்பு. அதுவும் நல்லா ரோஸ்ட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்தோம்னா தான் நமக்கு இருக்கிற ரொம்ப கருகிடுச்சுன்னா கசப்பு தன்மை வந்துடும். இப்போ ரசப்பொடி மிளகு வறுத்தாச்சு. அது மாதிரி சீரகம் 3/4 கப்பு. நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ, டம்ளர் எடுத்தோமோ, கப்பில் எடுக்கிறோமோ, எந்த கப்பு இருக்குமோ அந்த அதிலே அளவு கரெக்டாக போடணும். 3/4 கப்பு சீரகம் போட்டு சீரகம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை ஒரு பிடி கறிவேப்பிலை போட்டுக்கலாம். வெந்தயமும் கறிவேப்பிலும் வறுத்து எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 20 காஞ்ச மிளகா, நம்ம காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சு போட்டுக்கலாம். நான் 20 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் கல் உப்பு போட்டு வறுத்துக்கலாம் கூட. அந்த காரம் நெடி வராமல் இருக்கும் கல் உப்பு போட்டு வறுத்தோம்னா, அதனால தான் கல் உப்பு போடுறது. நல்லா வறுப்பட்டாச்சு. நம்ம தட்டில் கொட்டி ஆறட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஆறியாச்சு. மிக்சி ஜார் மாற்றிக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. நான் பெருங்காயம் வந்து எண்ணெயில் நம்ம ரசம் தாளி சொல் தான் போட கூட போகிறதில்ல, ஒருத்தர் கூட போடுவாங்க. நான் ரசம் தாளி சொல் போட்டோம்னா கொஞ்சம் வாசனை நல்லா இருக்குன்ட்டு அப்போ போடுறது. இப்போ ரசம் எப்படி வைக்கணும்னு பார்க்கலாங்க. ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு நம்ம எவ்வளோ வைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டு 2 தக்காளி போட்டு நல்லா கரைச்சிக்கலாம்.
புளி கொஞ்சமாக சின்ன எலுமிச்சை பழம் புளியை கரைச்சி புளிக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா கரைச்சிக்கலாங்க. புளி, உப்பு, தக்காளி எல்லாம் நல்லா நல்லா மசிய கரைச்சிக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ, ரசத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ புளிப்பு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் ஃபுல்லாக அந்த கிண்ணம் ஃபுல்லாக வச்சுருக்கனால கரெக்டாக 2 தக்காளி, ஒரு சின்ன எலுமிச்சை புளி, உப்பு, மஞ்சள் தூள், கொத்தமல்லி போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. சில பேர் அது அதுலேயே பூண்டு போட்டுருவாங்க, கறிவேப்பிலெல்லாம் போட்டுருவாங்க. நான் தாளிக்க சொல்ல போட்டோம் கொஞ்சம் வாசனை நல்லா இருக்கும். கடாயை வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்டுக்கலாம். கடுகு சீரகமும் கடுகு பொரிஞ்சு கறிவேப்பிலை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பெருங்காயம் அரை ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு தட்டி வச்சு பூண்டு 1 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கின விட்டு அந்த ரசம் கரைச்சி வச்சுருங்களே அதை எடுத்து ஊற்றிக்கலாம். அதில் அதை ஊற்றி நான் கிளறிட்டு சிம்லேயே வைக்கலாம். சும்மா லேசாக கொதி வச்சோடனே ரசப்பொடி போட்டுக்கலாங்க. இல்லை நம்ம டெய்லி ரசத்தூள் மிளகு சீரகம் மஞ்சள் பூண்டெல்லாம் வச்சு அரைச்சோம்னா டெய்லி அரைச்சி போடுறதா இருந்தால் நம்ம எண்ணெயிலே போட்டு வதக்கணும், இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட்டு வதக்க சொல்ல வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ரசத்தூள் போட்டு சும்மா லேசாக கொதி வந்து ரசத்தூள் போட்டு இறக்கலாங்க. ரசம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.